अगले நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம் தொழில்காரகன்னு சொல்வோம் ஆயுள்காரகன்னு சொல்வோம் காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் வீட்டுகளுக்கு உரியவராக வர்றாருங்க தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழு சனியாக மகரத்துக்கு பாத பாதனியிலையும் கும்பத்துக்கு ஜென்ம சனியாகவும் மீனத்திற்கு சனியாகவும் கடகத்துக்கு வந்து அஷ்டம சனியாகவும் வந்து பாத்தீங்கன்னா சனி வக்ரம் ஆகி வக்ரமாகிறாருங்க வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சனிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எப்ப சூரியன் வர்றாரோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா சனி வக்ரம் ஆவாரு திரும்ப வந்து சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனி இருக்கிற வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும் போது வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும் இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் இருக்கும் என்னைக்கு ஆரம்பிக்கிது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் ஆரம்பித்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்ரம் அடைகிறாருங்க இது வந்து கிட்டத்தட்ட நாலரை மாத காலம் இப்போ சனி கோச்சாரத்தில் எந்த நட்சத்திர நிறத்தில் நிற்கிறாரு அப்படின்னா கும்பராசியில் சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார் அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு போறாரு அக்டோபர் அஞ்சில் வந்து பாத்தீங்கன்னா விட்ட நட்சத்திரக்கு வராரு கும்ப ராசியிலே தான் இருக்க போகிறாரு அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வரப்போகிறது இல்லைங்க இப்போ இது நாள் வரைக்கும் இந்த போன சனி இருந்து யாராயிரம் இருக்கிற எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சிதோ இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குறிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்க போகுது யார் யாரெல்லாம் சனி பகவானால நிறைய பிரச்சனைகளுக்கு ஆனால் ஆளானாங்களோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போதுங்க இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர காலம் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க ஓகே வாக்கண்ணு மேசராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ரம் பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க மேசராசி உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் யார் அப்படின்னா உங்களுக்கு பத்து மற்றும் பதினொன்றுக்குரியவர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று கடந்த காலங்களில் உங்களுக்கு வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்காருங்க லாப சனி பணவரவில் வந்து ஓரளவுக்கு கொடுக்கக்கூடிய சனி பகவான் தாங்க சனி பதினோராம் இடத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபம் முன்னேற்றம் ஆதாயம் உயர்வு இந்த ஸ்தானங்களை தான் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு பதினோராம் இடம் அப்படிங்கிறது ஆசை அபிலாஷைகள் குறிக்கக்கூடிய இடங்க அதே மாதிரி பத்தாம் இடம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னாங்க தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் இந்த இடத்துக்கான அதிபதி சனி பகவான் உங்களுக்கு வக்ரம் அடையும் போது என்ன மாதிரியான பலன்களை தருவாருன்னு பார்ப்போம் உங்களோட ராசிநாதன் யார் அப்படின்னா செவ்வாய் பகவான்க உமேசு வீடே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் அசுபர் அசுபராக இருக்கிறனால அசுப வீடு அப்படின்னு சொல்லுவோம் அதே மாதிரி சனியும் அசுப கிரகம்தான் அசுப வீட்டுக்கு அசுப கிரகம் வக்ரமாயி பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலனை தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகுதுங்க இதை உங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கும் வந்து பத்து பதினொன்று ஏற்கனவே செய்த முயற்சிக்கு அதாவது தொழில் சம்பந்தமாக நீங்கள் செய்த முயற்சிக்கு லாபம் கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க அதே மாதிரி நல்ல ஒரு வளர்ச்சி பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி கிடைக்க போகுது பதவிக்காக அதாவது நீண்ட நாள் பதவிக்காக காத்துட்டு இருந்தீங்க ஒரு ப்ரமோஷன் எனக்கு வரணும் ஆனால் எனக்கு ஜூனியராக இருக்கவங்களுக்கெல்லாம் கூட ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சுங்க எனக்கு வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு இருந்தவங்களுக்கு இந்த நாலரை மாதத்தில் கட்டாயம் உங்களுக்கு ப்ரமோஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க பதவி கிடைக்கிறதுக்காக அரசியல்வாதிகள் பதவிக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க பொருளாதாரத்தில் கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து நீங்க போகுது ரொம்ப நாளாக ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு இருந்தேன் கேட்டுட்டே இருக்கேன் வரல அவர் தருவாரா தரவே மாட்டாரா என் பணம் அப்படியே போயிடுமான்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு இந்த சமயத்தில் அந்த பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க அதே மாதிரி ரொம்ப நாளாக காம்படேட்டிவ் எக்ஸாமுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த சமயத்தில் நடக்க எழுதி வரக்கூடிய எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சமயம் வரக்கூடிய ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாகும் அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் கிடைக்கிறதுக்கு அதாவது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க அதே மாதிரி ஒரு செயலில் உங்களுக்கு கொஞ்சம் மந்தத்தன்மை இருந்திருக்கும் ஆனால் இந்த காலங்களில் செயல்களில் வந்து உங்களுக்கு ஒரு வேகம் இருக்குங்க அதனால என்ன ஆகுனா ஒரு டென்ஷன் உங்களுக்கு இருக்கும் அச்சோ இந்த வேலை உடனே செய்யணும் உடனே செய்யணும் நமக்கு காலம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷன் உங்களுக்குள்ள உருவாகுங்க அந்த டென்ஷனை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது ஏன் அப்படின்னா அந்த செயலை நீங்கள் அவசரமாக முடிக்கும் போது அந்த செயல்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க அதனால் டென்ஷன் ஆகாமல் நிதானமாக அந்த வேலையை செய்யுங்க புதிய வாய்ப்புகள் எல்லாம் தேடி வருங்க அந்த வேலைகளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்க அப்படின்னா இந்த வக்ரகாலம் ஒரு நாலரை மாதம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும் சனி வக்ரம் பெற்று உங்கள் ராசியில் எங்கெங்கே பார்க்குறாரு அப்படின்னா உங்கள் ராசியை பார்க்குறாருங்க ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்குறாரு எட்டாம் இடமான உங்களுக்கு அதிர்ஷ்ட எட்டாம் இடமான மறைப்பொருள் ஸ்தானத்தை வந்து பார்க்கக்கூடிய ஒரு அம்சத்தில் வந்து இப்போ சனியோட பார்வை விழுதுங்க குருவை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பத்து இரண்டு அந்த இந்த இடங்களில் வந்து குரு பார்க்குறாருங்க அதுவும் எங்கே குறிப்பாக தனஸ்தானம் அப்படிங்கிற இரண்டாம் இடத்துலேருந்து குரு ஆறாம் இடம் எட்டாம் இடம் பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க அதே மாதிரி ராகு கேதுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலேயும் இருக்காங்க இதுதான் உங்களுக்கு வருடக்கோள்கள் இருக்கக்கூடிய ஒரு பொசிஷனுங்க சரி இதை வச்சு நமக்கு எப்படிங்க இருக்கும் இந்த நாளரை மாத காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாருங்க மூன்றாம் பார்வையாக இவ்வளோ நாள் பார்த்து உங்களோட முயற்சிகளில் ஒரு சிறு சிறு தடைகள் இருந்துகிட்ருக்கோங்க மூன்றாம் பார்வை மூணு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா முயற்சி ஸ்தானம் அங்கே இருந்து உங்களை பார்க்குறனால ஒரு உங்களோட முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மந்தப்பட்டிருக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை உள்ள ஆள்தான் நார்மலாக மேச ராசிக்காரங்க நல்ல தைரியசாலியாக இருப்பாங்க தன்னம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க ஆனால் இந்த கொஞ்ச காலங்கள்ஸ் அவங்களுக்கு லாபஸ்தானத்துல இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி என்ன பண்ணியிருப்பாருன்னா உங்களை வந்து ராசி பார்க்குறனால கொஞ்சம் உங்களோட செயல்களில் தைரிய தன்னம்பிக்கையில் உங்களை கொஞ்சம் மந்தப்படுத்தியிருப்பாரு முயற்சிகளில் கொஞ்சம் மந்தம் நடந்திருக்கும் அதன் மூலியமாக செயல்கள் எல்லாம் கொஞ்சம் சரி நீங்க நினச்ச காரியத்தை அன்னன்னைக்கு செய்ய முடியாமல் ஒரு தடங்கல்கள் உங்களுக்கு இருந்திருக்கும் ஆனால் தற்பொழுது வந்து உங்களோட முயற்சிகள் அதிகமாகும் நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை இவ்வளோ நாள் அந்த கிட்டத்தட்ட ஒரு வருஷமா பெண்டிங் வச்சிருந்த வேலைகள்லாம் இந்த நாலரை மாசத்துல டக்கு டக்கு டக்குன்னு முடித்து உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சியான சூழ்நிலைக்கு போகுங்க குறிப்பாக வேலையில் இருந்த சுணக்கம் வந்து உங்களுக்கு நீங்கள் போகுதுங்க நல்லா வேலை செய்வீங்க அதனால் உங்களுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு உங்களோட வந்து ஹெச்ஆர் ஆகட்டும் உங்களோட ஓனர் ஆகட்டும் உங்களுக்கு நிறைய வந்து ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட புதிய பொறுப்புகளை ஒப்படைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்து இந்த நால் கா நால் மாதத்தில் நடக்க போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா படிப்பு பசங்கக்கிட்ட படிக்கக்கூடிய மாணவர்கள்கிட்ட இருந்த ஒரு மந்தத்தன்மை இப்போ விலகி நம்ம வந்து நல்லா படிக்கணும் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு வந்துட்டு நல்லா படிக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சூப்பராக இருக்குங்க இந்த சமயத்தில் ராசியை வந்து வக்ரம் பெற்ற சனி பார்க்குறனால நம்ம எப்படி நம்மளை டெவலப் பண்ணிக்கலாம் எப்படி நம்மளை அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம் அப்படின்னு தெளிவாக சிந்திக்க ஆரம்பிப்பீங்க அந்த வழியில் நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குங்க திடீர் யோகங்கள் கிடைக்கும் திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் வீட்டை பார்க்குறாருங்க அஞ்சாம் வீடு அப்படின்னா குழந்தைகளுக்கான ஸ்தானம் அஞ்சாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க குழந்தைகளோட படிப்புக்காக சில சில செலவுகள் வந்து நீங்கள் பண்ற மாதிரி இருக்குங்க அது மாதிரி அவங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது குழந்தைகளுக்கான எதிர்காலத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம் இப்போ வந்து வளர்ந்த குழந்தைகளாக இருக்கிற பட்சத்தில் அவங்க குழந்தை இப்போ காலேஜ் படிச்சிருந்தாங்க அப்படின்னா உயர்கல்விக்கு எங்கே சேர்த்தலாம் இல்லை படிச்சு முடிச்சிருந்தாங்கன்னா அவங்களோட உங்களுக்கு வந்து இன்னும் வேலை கிடைக்கல எந்த மாதிரி அப்ளை பண்ண சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பம் இருக்கும் குழப்பத்தை நீங்கி ஒரு தெளிவும் உங்களுக்கு கட்டாயம் இந்த நாள மாதத்தில் உங்களுக்கு கிடச்சிருங்க உங்க குழந்தைகள் செட்டில் ஆகிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க இந்த சமயத்தில் குலதெய்வ வழிபாடு பண்றது உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை வந்து காப்பாத்துங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார் எட்டாம் இடம் வந்து பார்க்கறனால உங்கள் மனசில் இருந்த மனபாரம் கஷ்டங்கள் நீங்க போகுதுங்க எட்டாம் இடம்ங்கிறது மறைப்பொருள் ஸ்தானம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் இந்த இடத்துல உங்களுக்கு அந்த மேசராசிக்காரங்களுக்கு சனியோட பார்வை இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பண வரவு இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குதுங்க இதை வந்து நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக்கோங்க வீடு அமையாதவங்களுக்கு பூமி மனை வீடு வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க அதை பயன்படுத்திக்கோங்க அதே மாதிரி வேலையில் அவங்களுக்கு ஆன ப்ரமோஷன் கண்டிப்பாக வந்து இந்த சமயத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு வெளிநாடு போகிறதுல ஏகப்பட்ட தடை இருக்குங்க என்னால் கிட்டத்தட்ட விசா வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குது அப்புறம் வந்து தடை ஆயிடுதுங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு கடனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாலரை மாதத்துக்குள்ளே நீங்கள் அடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க இன்னும் சிறப்பாக இந்த சனி வக்ர பலன்களை நான் வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னா மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு அல்லது சிவ வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க குறிப்பாக துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிஞ்சு உதவி செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க ஓகே கண்ணா இருக்கா உனக்கு 这这。Phantom.